Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம் வந்துட்டு ஏற்படுது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான தீர்வு தான் இப்போ இன்னைக்கு வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வயிறு உப்புசம் எதனால் வருதுங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல ஒரு உணவு முறையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டு வரும். உணவு முறை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது டெய்லி வந்துட்டு ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணுறீங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த ஆடு வந்துட்டு காலையில் இந்த உணவு சாப்பிட்ணும், மத்தியானம் இந்த உணவு சாப்பிட்ணும், ஈவினிங் இந்த உணவு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா. இதை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே தொடர்ந்து வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை வராது. இந்த மாதிரி எதனால் வரும் அப்படின்னா, இப்போ பொதுவாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருளையோ, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொழுப்பு நிறைந்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருளையோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புழு இருக்கக்கூடிய ஒரு அதாவது புல்கள்லையோ, இல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய தீவனங்கள்லையோ, இல்லை வந்துட்டு கொடுக்கக்கூடிய சோளத்தட்டுலையோ இன்பி உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா சில புழுக்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி புல்லுகள்லையோ இல்லை அந்த மாதிரி உணவுகளை வந்துட்டு அது சாப்பிட்டுருச்சுன்னா வயிறு வந்துட்டு உப்புசமாயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் முக்கியமாக வந்துட்டு இதனால தான் வீட்டில் மீந்து போன வந்துட்டு உணவுகளையோ, இல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா கெட்டுப்போன உணவுகளையோ, இல்லை பாயாசமோ, இல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒயிட் ரைஸோ வந்துட்டு கெட்டு போயிருக்கும், அதை எடுத்து வந்து வைக்கிறதோ, இல்லை மாதிரி இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது மூலிமா வந்துட்டு இந்த சாப்பாடு கொடுக்குறதோ, வெறும் சோறு அப்படியே வந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்குறது மூலியமாகவும் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு வயிறு உப்புசம் அப்படிங்கிறது அரிசி தின்றதாலேயோ இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனாலே வந்துட்டு ஆடுகளுக்கு கம்பல்சரி வந்துட்டு வயிறு உப்புசம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். ஓகேங்களா? இந்த மாதிரி காரணங்களால் தான் வந்துட்டு ஏற்படும். ஓகே, ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடுகளுக்கு வயிறு உப்புசம் ஏற்பட்டுருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து முதலுதவியை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று டாக்டர்கிட்ட போட்டோம், அப்படி இல்லையா உடனே தினந்தேற வந்துட்டு வயிறு உப்புசம் ஏற்பட்டுருச்சுங்கிறது எப்படி முதல்ல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்துட்டு அசை போடாமல் கம்முன்னு சைலண்டாக நின்றுட்டே இருக்கும். ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பல்லை கடிச்சிக்கிட்டே இருக்கும், கரு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கர கர கருன்னு கடிச்சிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிறு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு மத்தளம் மாதிரி வந்துட்டு இருக்கும். தட்டைங்கன்னா சவுண்டு தப்பு தப்புன்னு வரும். அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு பாத்திர தவளை, ஒரு தண்ணி குடிக்கிற தவளை இருக்குது பார்த்தீங்களா வீட்டில், அந்த தவளை ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி நிரப்பிட்டு அந்த சைடில் அந்த தவளையை தட்டினீங்கன்னா எந்த சவுண்ட் வருமோ அதே சேம் டைம் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கும் வயிற்றுல வரும். அந்த சவுண்டு வந்துடுச்சுனாவே இப்போ ஆடுகளுக்கு வந்துட்டு வயிறு உப்புசம் ஏற்பட்டுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அறிகுறிகளை கண்டுபிடிச்சி வயிறு உப்புசம் தான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் முதல் உதவி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆமணக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய், இல்லை கடலை எண்ணெய், வேறு வழியில் கடலை எண்ணெய் இருக்குது அப்படின்னா ஓகே, ஏதோ ஒரு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப பெஸ்ட்டு, ஆமணக்கு கிடைச்சா அதோட பெஸ்ட்டு. ஓகேங்களா? கடலை எண்ணெய் அவ்வளோவும் வந்துட்டு ரேர் தான். ஓகேங்களா? இது இந்த முதல்ல சொன்ன இந்த ரெண்டு எண்ணெய் கிடச்சிச்சின்னா ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் ஒரு ஃபஸ்ட் ஒரு ஆட்டுக்கு ஐம்பது எம்எல் வந்துட்டு ஐம்பது எம்எல் வந்துட்டு நீங்கள் வாய் வழியாக வந்துட்டு உள்ளே கொடுத்துடணும்.
இதுவே மாடாக இருந்துச்சுன்னா ஒரு நூறு எம்எல். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துடணும். இதில் ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, ஆடுகளுக்கு எண்ணெய் அந்த கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா புற ஏறாமல் கொடுக்கணும். புற ஏறிடுச்சு அப்படின்னா ஆல்ரெடி வயிறு உப்புசமாக இருக்குது, மூச்சு திணறல் வந்துட்டு ஆடு வந்துட்டு இறக்குறதுக்கு நிறைய வந்துட்டு வாய் வாய்ப்பு இருக்குது. புற ஏறாமல் கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டுபிடிக்க முடியும். புற ஏறாமல் கொடுத்ததுக்கப்புறம் உடனே வந்துட்டு ஒரு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் ஆகி இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு வெளியே வந்துடும். இது ஒரு முதல் உதவி. சிகிச்சை முறையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒன்று ஆடுகளுக்கு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை அளிக்கிறது ஒரு விதம், இல்லை டாக்டரை வர சொல்லிட்டு சிகிச்சை அளிக்கிறது ஒரு விதம். ஓகே, இதெல்லாம் விட்டுட்டு இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு பொருள் தேவைப்படும். ஓகேங்களா? அதுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வந்துட்டு ஒரு மூணு வெத்தலை, மிளகு வந்துட்டு ஒரு பத்து மிளகு, அதாவது பத்து எண்ணிக்கை உள்ள மிளகு. ஓகேங்களா? பத்து எண்ணிக்கை உள்ள மிளகு. பெருங்காயம் வந்துட்டு ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்துட்டு ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வெத்தலை ஒரு மூணு, மிளகு ஒரு பத்து எண்ணிக்கை, பெருங்காயம் வந்துட்டு ஒரு அஞ்சு கிராமு, இஞ்சி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராமு, சீரகம் ஒரு பத்து கிராமு. இது எல்லாம் இது அஞ்சு நாலு அஞ்சு பொருளையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு சேர்க்கணும். ஓகேங்களா? நாட்டு சர்க்கரை இல்லை மண்டை வெல்லம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தான் மண்டை வெல்லத்துக்கு போகணும். நாட்டு சர்க்கரையாக இருந்தால் ரொம்பவே பெட்ரு. ஓகேங்களா? ஒயிட் சுகர் தயவு செஞ்சு ஆட் பண்ணாதீங்க. வெள்ளை சர்க்கரை வந்துட்டு ஆட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒன்று நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா மண்டை வெல்லம், இதுதான். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா பெரிய உருண்டையாக வந்துட்டு சைஸ் உருண்டைப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் அந்த சொன்ன அந்த பெரிய உருண்டை வந்துட்டு எவ்வளோ எத்தனை ஆட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவு. இப்போ நான் சொன்ன அளவு அஞ்சு ஆட்டுக்கு, அது கெடா ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை பெட்டை ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை ஏஜ்டு ஆடாக இருந்தாலும் சரி, அடல்ட் ஆடாக இருந்தாலும் சரி, எந்த ஆடாக இருந்தாலும் சரி, அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவு. இதே சைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். அது அஞ்சு மாட்டுக்கு கொடுக்குற சைஸ் கிடையாது. ஓகேங்களா? அந்த சைஸு மாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லிக்கிறது அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கலாம். இதை வந்துட்டு அந்த பெரிய உருண்டி அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்க போகிறேன்னா அந்த அஞ்சு ஆட்டுக்கு கொடுத்த கொடுக்கறதுக்கு ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். அப்படி இந்த இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். இந்த மருத்துவத்தை இந்த இதை இந்த உருண்டையை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி ஒரு வேளை குடிக்கணும்னா அதோட நாளைக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்து கொடுத்துக்கணும். அப்போ அந்த பெரிய உருண்டையிலேருந்து அஞ்சு ஆட்டுக்கு ரெண்டு நாளைக்கு வந்துட்டு பிரிக்கணும். அப்போ பத்து உருண்டையாக வந்துட்டு சின்ன சின்னதாக உருட்டி பிரித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு உருண்டை, நாளைக்கு ஒரு உருண்டை, அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம அனுபவபூர்வமாக நம்மளுடைய ஃபார்மில் வந்துட்டு நாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மருத்துவ முறை. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்துட்டு கொடுங்க. அது அந்த எண்ணெய் கொடுக்குற போது மட்டும் புறையேறாமல் வந்துட்டு கொடுங்க. நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு நல்ல உணவு முறை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி தேவையில்லாத அந்த கெட்டுப்போன விஷயங்கள்லாம் நீங்கள் ஆடுகளுக்கும் சரி இல்லை மாடுகளுக்கும் சரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வர்றதுக்கு எந்த ஒரு வரதில் வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? அதனால் புரிஞ்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு எனக்கு கேளுங்க. இல்லை பர்சனலாக என் கூட ஏதாவது சேட் பண்ண டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட வந்துட்டு பர்சனலாக நீங்கள் வந்துட்டு சேட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வந்துட்டு இதேமாரி வந்துட்டு பார்த்தா வயிறு உப்பசத்துக்காகவோ இல்லை இந்த மாதிரி ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, இல்லை ஃபார்மிங் பண்ணுறாங்க, டைரி ஃபார்மிங் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவையும் நம்மளுடைய சேனல்லையும் அவங்க வந்து தாராளமாக வந்துட்டு சஜஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much guys. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணு. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Have a great day. Bye bye. See you the next video. Thank you.